வணக்கம் மக்களே, வளசரவாக்கம் ஸ்ரீவித்யா மேடம் அவங்களுக்கு இன்றைக்கி ஜிஎஸ்டி ரோட்டில் பயிற்சி கொடுக்குறோம். ஸ்ரீவித்யா மேடம் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களுடைய பயம் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. யாரை பார்த்தாலும் பயப்படுவாங்க, எந்த டூ வீலரை பார்த்தாலும் பயப்படுவாங்க, எந்த காரை பார்த்தாலும் பயப்படுவாங்க. சிக்னலில் எப்படி போகிறதுன்னு தெரியாது, ஜங்ஷனில் எப்படி போகிறதுன்னு தெரியாது. இன்றைக்கி வந்து சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டிட்டு ஹைவேல ஜிஎஸ்டி ரோட்டில் பயமில்லாமல் ஓட்ட வச்சுருக்கிறோம். அதுக்கு நம்மளுடைய பயிற்சி தான் காரணம். அவங்களுக்கு இருக்கிற பயத்தை நம்ம எப்படி போக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பயமே இல்லாமல் ஓட்டிகிட்டு இருப்பார். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கும். இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பயத்தோட உச்சியிலே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஸ்ரீவித்யா மேடம் பயத்தோட உச்சி. அவங்களோட பயத்தை குறைக்கிறதுக்கே நம்ம நிறைய மெனக்கெட்டு அவங்களுக்கு நிறைய பயிற்சி கொடுத்து அந்த பயத்தெல்லாம் போக்கிட்டு இன்றைக்கி வந்து சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் இருந்து ஹைவேல எப்படி பயமில்லாமல் ஓட்டுறதுன்னு 7வது நாள் ட்ரைனிங் கொடுக்குறோம். நடுவில் வந்து பயத்தோட உச்சியில் இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இன்றைக்கி சூப்பராக ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு நம்மளுடைய தெளிவான பயிற்சி தான் காரணம். Saifresh பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்பவுமே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து, உங்கள் கார்லேருந்து, உங்கள் ஏரியாவிலேருந்து எடுக்கணும். அப்போ தான் பயம் இல்லாமல் எங்களுடைய பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களால் ஈஸியாக ஓட்ட முடியும். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி மதுராந்தகம் வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வரோம். கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்களுடைய ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80, 85, 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பயம் கிடையாது. நாளையிலிருந்து அவங்க இந்த காரை இண்டிவிஜுவலாக ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓட்ட சொல்லியிருக்கிறோம். வேறு லெவலாக ஓட்டுவாங்க. அடுத்த வாரத்தில் அவங்களுடைய ரிவ்யூ நமக்கு கிடைக்கும். சூப்பராக ஓட்டியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் 15 நாளைக்கு அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்படி ஓட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம ரெக்டிஃபை பண்ணி அதை எல்லாமே தீர்த்து வைப்போம். அதனால் அவங்க கூட இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாளைக்கு நம்ம தொடர்பில் இருக்க போகிறோம். சூப்பராக ஓட்டுவாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. நன்றி மக்களே, நன்றி.